ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் தேனி கிளை மகளிரணி மற்றும் GIO சார்பில் மனிதநேயம் மலர என்கிற மையக்கருத்தில் கண்காட்சி பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தேனி மக்கள் சேவை மையத்தில் காலை பத்து மணி முதல் மாலை நாலு மணி வரை நடைபெற்றது. பள்ளி, கல்லூரி மாணவிகள் பல்வேறு தலைப்புகளில் அரங்குகளை அமைத்து பார்வையாளர்களுக்கு விளக்கி கூறினர். தேசிய முன்னாள் ராணுவ வீரர்கள் ஒருங்கிணைப்பு குழுவின் தென்னிந்திய தலைவர் சுபேதார் மகாராஜன் தலைமையேற்க, ஜேஏஹெச் மகளிரணி நிர்வாகி லைலா வரவேற்க, அரசு ஆயுர்வேத மருத்துவரும் உளவியல் நிபுணர் நிபுணருமான பிரீத்தா நிலா கண்காட்சி அரங்கை திறந்து வைத்தார். தொழிலதிபரும் அரிமா சங்க பிரமுகருமான குலோத்துங்கன், வெல்ஃபேர் கட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முகமது சஃபி, நேசம் மக்கள் சேவை மைய தலைவர் காதர் பிச்சை, ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் தேனி கிளை தலைவர் அபுதாகிர் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சமூக ஆய்வாளரும் பொறியல பொறியாளருமான பொன்முடி, பிசிப்பட்டி அன்னை தெரசா ஆங்கில பள்ளி தாளாளர் தேவகுமார், சமூக நல்லிணக்க பேரவை பொருளாளர் குழந்தைராஜ், ஆதி தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் நீலகணலன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கண்காட்சி நிறைவு விழாவில் மேரி மாதா கலை அறிவியல் கல்லூரி பேராசிரியர் முனைவர் ஜோசப் சேவியர், தேனி புது பள்ளிவாசல் ஜமாத் துணைத் தலைவர் ஹபீபுல்லா மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்க தேனி மேல் மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை தலைவர் ராஜமோகன் மாணவிகளை பாராட்டி நிறைவுரையாற்றினார். ஜேஐஹெச் மகளிரணி நிர்வாகி ஃபரிதா நன்றி தெரிவித்தார். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.